இவங்க இதெல்லாம் பாக்குறாங்க இல்லையா, மற்ற ஜனங்கள்லாம் ஒரு சொரூபத்தை வச்சு தெய்வமா வணங்குறாங்க. ஆனா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மட்டும் தேவன் அப்படிப்பட்ட ஒரு சொரூபம் இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அதெல்லாம் பார்த்துட்டு இவங்க எல்லாம் சொரூபத்தை வச்சிருக்காங்களே, நம்ம ஏன் சொரூபம் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு சொரூபத்தை செய்ய சொல்லி கேக்குறாங்க. அவங்க அதுவே பார்த்து பார்த்து பழகிட்டாங்க. இவங்க 400 வருஷமா எகிப்து தேசத்துல இருந்ததுனால அதுக்கு முன்னாடி ஜனம் எப்படி இருந்தாங்கன்றது தெரியல. எகிப்து தேசத்துல இவங்க பாக்குற அந்த சொரூபங்கள் தான் தெய்வங்கள் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அப்ப நமக்கும் ஒரு சொரூபம் இருக்கணும் இல்லையா? நம்ம மட்டும் சொரூபமே இல்லாம தெய்வனை வணங்குறோமே அப்படின்றத போல சொரூபத்தை செய்ய சொல்லி கேக்குறாங்க. ஆனா தேவன் இவங்களுக்கு கொடுத்திருக்கிற முதலாவது கற்பனையை, 10 கற்பனை இதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டாரு கர்த்தர். ஆனா முதலாவது கற்பனை என்ன சொல்லுது? என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். வானத்துல இருக்கிற எந்த சொரூபத்தையும் பார்த்து